ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுக்கா வடக்கமா பண்ண ரோட்டில் உள்ள கோடியக்காடுக்கு தாங்க வந்திருக்கோம். கோடியக்காடுங்கிறது வந்துட்டு மெயினாக தர்காவுக்கு தான் சொல்லுவாங்க. இப்போ கோடிய முனைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த எங்கள் ஊர்லேருந்து பக்கத்தில் உள்ள சுற்றுலாத்தலம் தாங்க. எங்கள் ஊர்லேருந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தாங்க வரும். இங்கே அழகான பீச்சும் அழகான ஒரு லைட் ஹவுஸும் ஒரு அழகான வியூ பாயிண்ட்டும் கிடைக்குங்க. இங்கே ஃபேமிலியோடு வரலாம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட வரலாம், ஒரு கப்புள்ஸாகவும் வரலாம். இங்கே எவ்வளோ அழகான ஒரு நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கணுன்னாலும் அவ்வளோ லொக்கேஷன் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே வந்துட்டு நம்ம கடற்கரையோட காற்று வந்துட்டு சீரான ஒரு வரிசையில் வந்துட்டு இது வீசுனுச்சுன்னா நமக்கு வந்துட்டு ஸ்ரீலங்காவோட ஜாஃப்னா அந்த கடற்கரையோட தீவோட ஒரு எல்லை வந்துட்டு நம்ம தெரியறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. இது 1-2 வாட்டி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். நாங்கள் கடற்கரையில் கடலுக்கு நாங்கள் போகிறப்போ ஒரு சீரான ஒரு போக்கில் காற்று போகுங்க. அந்த வீசுகிற டைமிங்கில் வந்துட்டு அந்த தீவோட லொக்கேஷன் வந்துட்டு நாங்களும் எத்தனை வாட்டி பார்த்துருக்கோங்க. அதுவும் எங்கள் அப்பா தான் வந்துட்டு அடிக்கடி கடலுக்கு போவாங்க. அவங்க தான் வந்துட்டு எங்களுக்கு ஆல்ரெடி இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டப்போ இந்த ஒரு விஷயம் சொன்னாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் விட்டுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இனிமேல் மேலும் மேலும் வர வீடியோக்கள் வந்துட்டு உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்ட் ஆகிடும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ நீங்கள் என்னென்ன எடுத்து நான் பகிர்றேன் உங்களுக்கு கண்டிப்பாக.
இல்ல.
அதெல்லாம் கட் பண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
எப்படி போவீங்க?
தெரியலையே.
ரெண்டு வண்டி தானே?
முக்கியமான விஷயம் என்னென்னா நண்பர்களே, இப்போது 1 இயருக்கு முன்னாடி ஃப்ரீயாக வந்துட்டு உள்ளே அலோவ் பண்ணியிருந்தாங்க. அந்த ரோடெல்லாம் வந்துட்டு மேடும் பள்ளமாக இருந்தது. இப்போ புதுசாக ரோடு போட்டு ஒரு வண்டிக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு 2 வண்டிக்கு 20 ரூபா வாங்கி தான் எங்களை விட்டாங்க. 20 ரூபா வாங்கினது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்னாங்க, உள்ள பிளாஸ்டிக்கும் ஒரு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கொண்டு போனீங்கன்னா எந்த இதாவது சாப்பிட்டுட்டு பையன் ரிட்டர்ன் திருப்பி கொண்டு வந்துட்டு வெளியில் இருக்க குப்பையில் தான் நீங்கள் போடணும், உள்ளே போட்டிங்கன்னா அதுக்கும் ஃபைன் சொல்லியிருந்தாங்க நண்பர்களே.
பெட்ரோல் இல்லையா? நம்மளே என் மச்சான் செம்ம காமெடி பண்ணி விட்டாங்க. பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, நம்ம பைக்லேருந்து எடுத்துக்கலாம் கடைசியில் பார்த்தா அப்புறம் பைக்கு வீடு வரையும் போய் சேர்ந்துடுச்சு. அது ஒரு அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு நிம்மதியாக இருந்தது. அவன் நடுக்காட்டில் வந்துட்டு டக்குன்னு பெட்ரோல் இல்லைன்னா அது சிரமம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இன்ஷால்லா வர்றவங்க பெட்ரோல் வந்துட்டு கரெக்டாக பார்த்துக்குங்க. வண்டியில் வர்றவங்க கரெக்டாக பார்த்துக்குங்க. போட்டில் வந்துட்டு கடல்லேருந்து போட்லேருந்து வர்றவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதுக்கும் இருக்குது. பட் ஆனாலும் பார்த்து பத்திரமா வாங்க இந்த லொக்கேஷனுக்கு வர்றவங்க. அந்த லொக்கேஷனோட லிங்க்கு வந்துட்டு எப்படின்னா, லொக்கேஷனோட லிங்க்கை, மேப்போட லிங்க்கை நான் வந்துட்டு டெஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் இந்த ஏரியாவை. நண்பர்களே, இப்போது பைக்கில் 20-30ல் போனாலும் இந்த காற்றோட வேகம் வந்துட்டு அதிகமாக இருக்குது. நாங்கள் போனது ஒரு ஈவினிங் 5:30 தான் போனோம். நாங்கள் 6 o'clock வந்துட்டு இது க்ளோஸ் பண்ணிடுவோன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்கள் வந்துட்டு கரெக்டாக இப்போ ஒரு 5:45க்கு தான் நாங்கள் வந்துட்டு இங்கே என்ட்ரன்ஸே ஆகணும் நாங்கள். அதனால் காற்றோட வேகம் அதிகமாக இருந்தனால வந்துட்டு நாங்கள் வீடியோ எடுத்தாலும் வந்துட்டு அந்த வேகத்தோட சவுண்டு எனக்கு எடிட் பண்ண முடியலை. யாரும் வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். இதில் செகண்ட் பார்ட்டும் இருக்குது. செகண்ட் பார்ட்லலாம் நிறையா லொக்கேஷன் இருக்குது, நிறையா ஒரு அதை வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செகண்ட் பார்ட்டையும் நீங்கள் பாருங்கள். இன்ஷால்லா நான் அதை அப்டேட் பண்ணுறேன் கூடிய விரைவில் வந்துட்டு. இன்ஷால்லா அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
என் தம்பி அழகா மரத்துலாம் தொங்குனா நம்ம.
மரத்துலலாம்.
அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்துட்டு கோடியக்காடில் இருக்கிறது வந்துட்டு இறந்தவங்களுக்கு வந்துட்டு அஸ்தி கரிக்கிற இடமா இதை வந்துட்டு உபயோகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மார்னிங்லேயும் சரி, ஒரு 12 மணிக்கு முன்னாடியோ மார்னிங் ஒரு 10 o'clock அந்த மாதிரி வந்துட்டு வெளியூர்லேருந்து வந்தோ உள்ளூரில் உள்ளவங்களோ வந்துட்டு இறந்தவங்களுக்கு வந்துட்டு அஸ்தி கரைக்கிறதுக்கு இந்த இடத்த உபயோகிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் எங்கள் அப்பா சொல்லி. ஆனால் நேரில் போய் நான் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் இந்த இடத்த அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மயில், கடல் அலைகள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் ரசிக்கலாம். சின்ன சின்ன மீன்கள் வந்துட்டு கூட்டம் கூட்டமாக அழகாக ஓடும். அது செகண்ட் பார்ட்டில் நம்ம கண்டிப்பாக அதை பார்க்கலாம்.
பயந்துட்டேன்.
இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends. மீதி வீடியோவை செகண்ட் பார்ட்டில் நம்ம பார்க்கலாம்.
இங்கே ஒருத்தன் ஆள் நாட்டிக்கிட்டு இருக்கான் பாருங்க, வாலாட்டிக்கிட்டு.